இந்தியா குறைகடத்தி துறையில் விரைவான முன்னேற்றங்களை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், அதன் டிஜிட்டல் எதிர்காலத்தை வலுப்படுத்தவும் உலகளாவிய கண்டுபிடிப்புகளை இயக்கவும் ஒரு வலுவான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்கி வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். ஆந்திரா, ஒடிசா மற்றும் பஞ்சாபில் குறைகடத்தி அலகுகளுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பான மத்திய அமைச்சரவையின் முடிவு உற்பத்தி திறனை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் தௌசா மாவட்டத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். கதுஷ்யாம்ஜி கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு திரும்பியவர்கள் சென்ற வேன் லாரி மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது. இந்த விபத்தில் வேனில் பயணம் செய்த பத்து பெண்கள் உயிரிழந்த நிலையில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இலங்கை பக்தர்கள் மேற்கொள்ளும் வருடாந்திர யாத்திரையை அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரையாக அறிவிக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. உலகெங்கிலும் இருந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் சபரிமலைக்கு யாத்திரை வருகின்றனர். அந்த வகையில் இலங்கையில் இருந்து ஆண்டுதோறும் பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சபரிமலைக்கு புனித யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இலங்கை அமைச்சரவை கூட்டத்தில் அந்நாட்டு பக்தர்களின் வருடாந்திர சபரிமலை யாத்திரையை புனித யாத்திரை பெண்ணின் கையை பிடித்து இழுத்தது குற்றமாகாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியுள்ளது. மதுரை மாவட்டம் சோழவந்தானைச் சேர்ந்த முருகேசன் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கால்நடை மேய்ச்சலில் ஈடுபட்ட திருமணமாகாத மனநலம் பாதித்த ஒரு பெண்ணின் கையை பிடித்து இழுத்ததாக பெண்ணின் தாய் சோழவந்தான் போலீசில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முருகேசன் கைது செய்யப்பட்டார். வழக்கை விசாரித்த மதுரை சிறப்பு நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை வழங்கியது. இந்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி முருகேசன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீடு செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி மஞ்சுளா, ஒரு ஆண் பெண்ணின் கையை பிடித்து இழுப்பது அவளது கண்ணியத்தை பாதிக்கும் செயல். ஆனால் உள்நோக்கம் இன்றி நடந்தால் அது அவமதிப்பாகாது, குற்றமாகாது என்றார். பாதிக்கப்பட்டவரை தொந்தரவு செய்யும் நோக்கம் இருந்ததற்கான ஆதாரம் இல்லை என்பதால் மனுதாரருக்கு கீழமை நீதிமன்றம் விதித்த தண்டனை ரத்து செய்யப்படுவதாக நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். பெங்களூருவை பிரதமர் அபிரூப் சிறு ஆறாயிரத்து நெரிசல் அருளையும் சமூக வலைதள மாணவ வழங்கும் திட்டத்திற்கு இரண்டு நிறுவனங்கள் விலைப்பட்டியலை சமர்ப்பித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இருபது லட்சம் மடிக்கணினிகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக பத்து லட்சம் மடிக்கணினி வழங்க முடிவு செய்யப்பட்டு இதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுவதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருந்தார். இந்நிலையில் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்ய விலைப்பட்டியல் ஒப்பந்தம் கோரப்பட்டிருந்தது. அதன்படி பல நிறுவனங்கள் தங்களது விலைப்பட்டியலை சமர்ப்பித்திருந்தன. இதில் டெல் நிறுவனம் ஒரு மடிக்கணினியின் விலை நாற்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தாறு ரூபாய் எனவும், ஏசர் நிறுவனம் ஒரு மடிக்கணினி விலை இருபத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் என சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாசுடன் பகுதி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் இனி சாத்தியமில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். இஸ்ரேலிய தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது, ஹமாஸை தோற்கடிப்பது மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதுதான் இலக்கு என்று கூறினார்.